ஸோ 2012லேருந்து 2024 குரூப் 4 வரைக்கும் கேட்டிருக்கக்கூடிய கொஷின்ஸிலிருந்து தமிழில் சிறுகதைகள் தலைப்பு ஆசிரியர் பொருத்துதல் இந்த டாப்பிக்கில் கேட்ட கொஸ்டின்ஸ் மட்டும் செப்பரேட்டாக தொகுத்து கொடுத்துருப்பேன். ஸோ இதிலிருந்து ஃபஸ்ட்டு ஒரு கொஸ்டின் பார்ப்போம். சிவப்பரீட்சா இது வந்து தி ஜானகிராமன் வந்து எழுதியிருப்பார். சிவப்பரீட்சா இந்த நூல் வந்து தி ஜானகிராமன் வந்து எழுதியிருப்பார். சக்கரவாகம் இது வந்து சிதம்பர சுப்பிரமணியம் வந்து எழுதியிருப்பார். சக்கரவாகம் இந்த நூல் வந்து சிதம்பர சுப்பிரமணியம் வந்து எழுதியிருப்பார். அதுக்கு அடுத்ததாக ஜனனி. ஜனனி வந்து லாசா ராமாமிர்தம் இவங்க வந்து எழுதியிருப்பாங்க. ஜனனி இந்த நூல் வந்து லாசா ராமாமிர்தம் வந்து எழுதியிருப்பாங்க. அதுக்கு அடுத்ததாக திரிபுரம். திரிபுரம் என்பது கு அழகிரிசாமி வந்து எழுதியிருப்பார். திரிபுரம் என்ற நூல் எழுதியவர் யாருன்னா கு அழகிரிசாமி. ஸோ சிவப்பரீட்சா வந்து தி ஜானகிராமனுக்கு வரும். சக்கரவாகம் என்பது சிதம்பர சுப்பிரமணியத்திற்கு வரும். ஜனனி என்பது லாசா ராமாமிர்தத்திற்கு வரும். திரிபுரம் என்பது கு அழகிரிசாமிக்கு வரும். ஸோ அதுக்கடுத்து தான் காற்றிலே மிதந்த கவிதை. ஸோ இது வந்து மு அருணாச்சலம் வந்து எழுதியிருப்பார். காற்றிலே மிதந்த கவிதை என்பது மு அருணாச்சலம் வந்து எழுதியிருப்பார். அதுக்கடுத்து தான் ஏட்டில் எழுதாத கவிதை என்பது அன்னகாமு வந்து எழுதியிருப்பாங்க. ஏட்டில் எழுதாத கவிதை என்பது அன்னகாமு வந்து எழுதியிருப்பாங்க. பவளக்கொடி மாலை இது வந்து கருணானந்த சுவாமிகள் வந்து எழுதியிருப்பார். பவளக்கொடி மாலை இது கருணானந்த சுவாமிகள் வந்து எழுதியிருப்பார். நாடோடி இலக்கியம் இது வந்து கிவா ஜெகநாதன் வந்து எழுதியிருப்பார். நாடோடி இலக்கியம் கிவா ஜெகநாதன் வந்து எழுதியிருப்பார். ஸோ காற்றிலே மிதந்த கவிதை என்பது மு அருணாச்சலத்திற்கு வரும். ஏட்டில் எழுதாத கவிதை என்பது அன்னகாமுக்கு வரும். பவளக்கொடி மாலை என்பது கருணானந்த சுவாமிகளுக்கு வரும். நாடோடி இலக்கியம் என்பது கிவா ஜெகநாதனுக்கு வரும். ஸோ அடுத்ததாக புதுமை பித்தன் வந்து இந்த காஞ்சனை என்ற ஒரு நூல் வந்து எழுதியிருப்பார். புதுமை பித்தன் வந்து காஞ்சனைக்கு வரும். கூப்பா ராஜகோபாலன் வந்து மூன்று உள்ளங்கள் என்ற நூல் வந்து எழுதியிருப்பார். கூப்பா ராஜகோபாலன் வந்து மூன்று உள்ளங்கள் என்ற நூல் வந்து எழுதியிருப்பார். மௌனி வந்து அழியா சுடர் என்ற ஒரு நூல் வந்து எழுதியிருப்பார். மௌனி வந்து அழியா சுடர் என்ற நூல் வந்து எழுதியிருப்பார். தி ஜானகிராமன் வந்து இந்த முள்முடி என்ற ஒரு நூல் வந்து எழுதியிருப்பார். ஸோ காஞ்சனை வந்து புதுமை பித்தனுக்கு வரும். கூப்பா ராஜகோபாலனுக்கு மூன்று உள்ளங்கள் என்பது வரும். மௌனிக்கு வந்து அழியா சுடர் என்பது வரும். தி ஜானகிராமனுக்கு முள்முடி என்பது வரும். ஸோ அதுக்கு அடுத்தது அதே தத்துவ தரிசனம். தத்துவ தரிசனம் என்ற நூல் எழுதியவர் யாருன்னா வள்ளிக்கண்ணனுக்கு வரும். தத்துவ தரிசனம் என்ற நூல் எழுதியவர் யாருன்னா வள்ளிக்கண்ணன். பிடிசாம்பல் வந்து அண்ணா வந்து எழுதியிருப்பார். பிடிசாம்பல் என்ற நூல் எழுதியவர் யாருன்னா அண்ணா. அதுக்கு அடுத்தது தாலாட்டு. தாலாட்டு வந்து ஜெயகாந்தன் வந்து எழுதியிருப்பார். தாலாட்டு என்ற நூல் எழுதியவர் யாருன்னா ஜெயகாந்தன். அதுக்கு அடுத்ததாக மிட்டாய்க்காரன். மிட்டாய்க்காரன் வந்து கிவா ஜெகநாதனுக்கு வரும். மிட்டாய்க்காரன் என்ற நூல் எழுதியவர் யாருன்னா கிவா ஜெகநாதன். ஸோ தத்துவ தரிசனம் என்பது வள்ளிக்கண்ணனுக்கு வரும். பிடி சாம்பல் என்பது அண்ணாக்கு வரும். தாலாட்டு என்பது ஜெயகாந்தனுக்கு வரும். மிட்டாய்க்காரன் என்பது கிவா ஜெகநாதனுக்கு வரும்.
ஸோ அதுக்கு அடுத்ததாக உண்மைகள் சுடும். உண்மைகள் சுடும் என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னா ஜெயகாந்தன். உண்மை சுடும் என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னா ஜெயகாந்தன். ஸோ அதுக்கடுத்ததாக கலைக்க முடியாத ஒப்பனைகள். இந்த நூலுக்கான ஆசிரியர் பார்த்தோம்னா வண்ணதாசன் வருவார். கலைக்க முடியாத ஒப்பனை என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னா வண்ணதாசன். அதுக்கடுத்ததாக பாலைப்புறா. பாலைப்புறா என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னா சு சமுத்திரம். பாலைப்புறா என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னா சு சமுத்திரம். அதுக்கடுத்தா இரவின் அறுவடை. இரவின் அறுவடை என்ற நூலுக்கான ஆசிரியர் புவியரசு வந்து வருவார். இரவின் அறுவடை என்ற நூல் எழுதியவர் யாருன்னா புவியரசு. ஸோ உண்மை சூடும் யாருக்குன்னா ஜெயகாந்தனுக்கு வரும். கலைக்க முடியாத ஒப்பனை வண்ணதாசனுக்கு வரும். பாலைப்புறா என்பது சு சமுத்திரத்திற்கு வரும். இரவின் அறுவடை என்பது புவியரசுக்கு வரும். ஸோ அதுக்கடுத்ததாக கமலாலயன். கமலாலயன் என்பது பார்த்தோம்னா உனக்கு படிக்க தெரியாது என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னா கமலாலயன் தான். உனக்கு படிக்க தெரியாது என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னா கமலாலயன். ஸோ பீசா குப்புசாமி வந்து ஒரு ஆரம்ப பள்ளி ஆசிரியனின் குறிப்புகள் என்ற நூல் எழுதியவர் யாருன்னா பீசா குப்புசாமி. ஒரு ஆரம்ப பள்ளி ஆசிரியனின் குறிப்புகள் இந்த நூலை எழுதியவர் யாருன்னா பீசா குப்புசாமி. சு சமுத்திரம் என்பது காகித உறவு. காகித உறவு என்ற ஒரு நூல் எழுதியவர் யாருன்னா சு சமுத்திரம். அதுக்கடுத்ததாக வண்ணதாசன். வண்ணதாசன் வந்து கலைக்க முடியாத ஒப்பனைகள் என்ற நூல் வந்து எழுதியிருப்பார். கலைக்க முடியாத ஒப்பனைகள் யாருக்கு வரும்னா வண்ணதாசனுக்கு வரும். ஸோ கமலாலயன் வந்து உனக்கு படிக்க தெரியாது என்பது வரும். பீசா குப்புசாமிக்கு வந்து ஒரு ஆரம்ப பள்ளி ஆசிரியனின் குறிப்புகள் என்பது வரும். சு சமுத்திரத்திற்கு காகித உறவு என்பது வரும். வண்ணதாசனுக்கு கலைக்க முடியாத ஒப்பனை என்பது வரும். ஸோ அதுக்கடுத்ததான் சுவாமி விபுலானந்தர் வந்து மதங்க சூளாமணி என்ற ஒரு நூல் எழுதியிருப்பார். சுவாமி விபுலானந்தர் வந்து மதங்க சூளாமணி என்ற நூல் எழுதியிருப்பார். மறைமலை அடிகள் வந்து சாகுந்தலம் என்ற ஒரு நூல் எழுதியிருப்பார். மறைமலை அடிகள் வந்து சாகுந்தலம் என்ற நூல் எழுதியிருப்பார். பம்மல் சம்பந்தனருக்கு வந்து நாடக தமிழ், பம்மல் சம்பந்தனாருக்கு நாடக தமிழ் என்பது வரும். காசி விஸ்வநாதனுக்கு வந்து டம்பாச்சாரி விலாசம் என்பது வரும். காசி விஸ்வநாதனுக்கு டம்பாச்சாரி விலாசம் என்பது வரும். ஸோ சுவாமி விபுலானந்தருக்கு மதங்க சூளாமணி என்பது வரும். மறைமலை அடிகளுக்கு சாகுந்தலம் என்பது வரும். பம்மல் சம்பந்தனாருக்கு வந்து நாடக தமிழ் என்பது வரும். காசி விஸ்வநாதனுக்கு டம்பாச்சாரி விலாசம் என்பது வரும். ஸோ அதுக்கடுத்து தான் ஸோ விழிப்பு என்ற நூலுக்கான ஆசிரியர் வந்து சிவசங்கரி வந்து வருவாங்க. விழிப்பு என்ற நூலின் ஆசிரியர்னா சிவசங்கரி. கரையும் உருவங்கள் என்ற யாருன்னா வண்ணநிலவன் என்பவர் வருவார். கரையும் உருவங்கள் என்ற நூலுக்கான ஆசிரியர் வண்ணநிலவன். ஒரு பிரமுகர். ஒரு பிரமுகர் என்ற நூலுக்கான ஆசிரியர் ஜெயகாந்தன் வந்து வருவார். ஒரு பிரமுகர் என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னா ஜெயகாந்தன். அதுக்கடுத்த மறுமணம். மறுமணம் என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னா விந்தன் என்பவர் வருவார். மறுமணம் என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னா விந்தன். ஸோ விழிப்பு என்பது சிவசங்கரிக்கு வரும். கரையும் உருவங்கள் என்பது வண்ணநிலவனுக்கு வரும். ஒரு பிரமுகர் என்பது ஜெயகாந்தனுக்கு வரும். மறுமணம் என்பது விந்தனுக்கு வரும். ஸோ அதுக்கடுத்து தான் திருவிக்கா. திருவிக்கா வந்து உரிமை வேட்டல் என்ற நூல் வந்து எழுதியிருப்பார். திருவிக்காவுக்கு வந்து உரிமை வேட்டல் என்ற நூல் வந்து எழுதியிருப்பார். உவேசா வந்து என் சரிதம் என்ற ஒரு நூல் வந்து எழுதியிருப்பார். பரிதிமாற் கலைஞரை பொறுத்தவரைகளும் ரூபாவதி என்ற நூல் வந்து எழுதியிருப்பார். தேவநேய பாவாணருக்கு வந்து மண்ணிலே விண், மண்ணிலே விண் என்ற ஒரு நூல் எழுதியவர் யாருன்னா தேவநேய பாவாணர். திருவிக்காக்கு உரிமை வேட்டல் என்பது வரும். உவேசாக்கு என் சரிதம் என்பது வரும். பரிதிமாற் கலைஞருக்கு ரூபாவதி என்பது வரும். தேவநேய பாவாணருக்கு மண்ணிலே விண் என்பது வரும்.
ஸோ அதுக்கு அடுத்ததான் தேங்காய் துண்டுகள் என்ற நூலுக்கான ஆசிரியர் பார்த்தோம்னா மு. வரதராசனார் வருவார். தேங்காய் துண்டுகள் என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னா மு. வரதராசனார். ஸோ கிழிசல் என்ற நூலுக்கான ஆசிரியர் பார்த்தோம்னா நாஞ்சில் நாடன் வந்து வருவார். கிழிசல் என்ற சிறுகதை எழுதியவர் யாருன்னா நாஞ்சில் நாடன். அதுக்கடுத்தது சட்டை. சட்டைக்கு வந்து ஜெயகாந்தன் வந்து எழுதியிருப்பார். சட்டை என்ற நூல் எழுதியவர் யாருன்னா ஜெயகாந்தன். ஒரு நாள் கழிந்தது என்ற நூல் எழுதியவர் யாருன்னா புதுமை பித்தன். ஒரு நாள் கழிந்தது என்ற நூலை எழுதியவர் யாருன்னா புதுமை பித்தன் வந்து எழுதியிருப்பார். ஸோ தேங்காய் துண்டுகள் யாருக்கு வரும்னா மு. வரதராசனருக்கு வரும். கிழிசல் என்பது நாஞ்சில் நாடனுக்கு வரும். சட்டை என்பது ஜெயகாந்தனுக்கு வரும். ஒரு நாள் கழிந்தது என்பது புதுமை பித்தனுக்கு வரும். ஸோ அதுக்கடுத்ததாக அம்பை. அம்பை வந்து பார்த்தோம்னா வீட்டின் மூலையில் ஒரு சமையலறை என்ற நூல் வந்து எழுதியிருப்பாங்க. அம்பை வந்து வீட்டின் மூலையில் ஒரு சமையலறை என்ற நூல் எழுதியவர் யாருன்னா அம்பையாக தான் இருப்பாங்க. ஸோ அதுக்கடுத்ததாக அனுராதா ரமணன். அனுராதா ரமணன் வந்து கால சுமை தாங்கி என்ற நூல் எழுதியவர் யாருன்னா அனுராதா ரமணன் வந்து வருவாங்க. திலகவதி அவங்க வந்து பார்த்தோம்னா காளி. காளி என்ற நூல் எழுதியவர் யாருன்னா திலகவதி. அதுக்கடுத்ததாக பாக்கியா. பாக்கியா வந்து வலம்புரி என்ற ஒரு நூல் எழுதியிருப்பாங்க. வலம்புரி என்ற நூல் எழுதியவர் யாருன்னா பாக்கியா. அம்பைக்கு வந்து பார்த்தோம்னா வீட்டின் மூலையில் ஒரு சமையலறை என்பது வரும். அனுராதா ரமணனுக்கு வந்து கால சுமைதாங்கி என்பது வரும். திலகவதி என்பது காளி என்ற நூலுக்கு வந்து எழுதியிருப்பாங்க. பாக்கியா வந்து வலம்புரி என்ற நூல் வந்து எழுதியிருப்பாங்க. ஸோ அதுக்கடுத்ததாக தேங்காய் துண்டுகள். தேங்காய் துண்டுகள் வந்து மு. வரதராசனார் தான் எழுதியிருப்பார். ஸோ தேங்காய் துண்டுகள் என்பது டாக்டர் மூவாக்கு வரும். மண்ணின் மகன். மண்ணின் மகன் வந்து நீல பத்மநாபன் வந்து எழுதியிருப்பார். மண்ணின் மகன் என்ற நூல் எழுதியவர் யாருன்னா நீல பத்மநாபன். செங்கமலமும் ஒரு சோப்பும் என்ற நூல் எழுதியவர் யாருன்னா சுந்தர ராமசாமி வந்து எழுதியிருப்பார். செங்கமலமும் ஒரு சோப்பும் என்ற நூல் எழுதியவர் யாருன்னா சுந்தர ராமசாமி. ஸோ அதுக்கடுத்ததாக விழிப்பு. விழிப்பு என்ற நூல் எழுதியவர் யாருன்னா சிவசங்கரிக்கு வரும். விழிப்பு என்ற நூல் எழுதியவர் யாருன்னா சிவசங்கரி. ஸோ தேங்காய் துண்டுகள் என்பது மு. வரதராசனருக்கு வரும். மண்ணின் மகன் என்பது நீல பத்மநாபனுக்கு வரும். செங்கமலமும் ஒரு சோப்பம் என்பது சுந்தர ராமசாமிக்கு வரும். விழிப்பு என்பது சிவசங்கரிக்கு வரும். ஸோ அதுக்கடுத்ததான் சிசு செல்லப்பா. ஸோ எழுத்து என்ற நூல் வந்து எழுதியிருப்பார். PS Ramaiah வந்து நட்சத்திர குழந்தைகள் என்ற நூல் வந்து எழுதியிருப்பார். அசோகமித்திரன் என்பது அப்பாவின் சிநேகிதர் என்ற நூல் வந்து எழுதியிருப்பார். நா. பார்த்தசாரதி வந்து வலம்புரி சங்கு என்ற நூல் வந்து எழுதியிருப்பார். சிசு செல்லப்பாக்கு வந்து எழுத்து என்பது வரும். PS ராமையாவுக்கு நட்சத்திர குழந்தைகள் என்பது வரும். அசோகமித்திரனுக்கு அப்பாவின் சிநேகிதர் என்பது வரும். நா. பார்த்தசாரதிக்கு வலம்புரி சங்கு என்பது வரும். அதுக்கடுத்ததாக வாவேசு ஐயர். ஸோ வாவேசு ஐயர் வந்து பார்த்தோம்னா மங்கையர்க்கரசியின் காதல் என்று வந்து நூல் எழுதியிருப்பார். மங்கையர்க்கரசியின் காதல் என்ற நூல் எழுதியவர் யாருன்னா வாவேசு ஐயர். அதுக்கடுத்ததாக தாண்டவராய முதலியார். தாண்டவராய முதலியார் வந்து பஞ்சதந்திர கதைகள். பஞ்சதந்திர கதைகள் என்ற நூல் எழுதியவர் யாருன்னா தாண்டவராய முதலியார். அதுக்கடுத்ததாக செல்வ கேசவராய முதலியார் வந்து அபிநய கதைகள். அபிநய கதைகள் என்ற நூல் எழுதியவர் யாருன்னா செல்வ கேசவராய முதலியார்.
அதுக்கடுத்ததாக கூப்பாரா. ஸோ இந்த கூப்பாரா வந்து காணாமலே காதல் என்ற நூல் வந்து எழுதியிருப்பார். கூப்பா ராஜகோபாலன் வந்து காணாமலே காதல் என்ற ஒரு நூல் எழுதியிருப்பார். ஸோ வாவேச ஐயருக்கு மங்கையர்கரசியின் காதல் என்பது வரும். தாண்டவராய முதலியருக்கு பஞ்சதந்திர கதைகள் என்பது வரும். செல்வகேசவராய முதலியருக்கு அபிநய கதைகள் என்பது வரும். கூப்பா ராஜகோபாலனுக்கு காணாமலே காதல் என்பது வரும். ஸோ அதுக்கடுத்ததான் தஞ்சை ஆபிரகாம் பண்டிதர். ஸோ தஞ்சை ஆபிரகாம் பண்டிதர் என்பது கருணாமிர்த சாகரம் என்ற ஒரு நூல் வந்து எழுதியிருப்பார். தஞ்சை ஆபிரகாம் பண்டிதர் என்பது கருணாமிர்த சாகரம் என்ற நூல் எழுதியிருப்பார். வி.கே. சூரிய நாராயண சாஸ்திரி வந்து மான விஜயம் என்ற ஒரு நூல் எழுதியிருப்பார். வி.கே. சூரிய நாராயண சாஸ்திரியார் மான விஜயம் என்ற நூல் எழுதியிருப்பார். கோமல் சுவாமிநாதன் வந்து தண்ணீர் தண்ணீர் என்ற ஒரு நூல் எழுதியிருப்பவர். அதுக்கடுத்ததான் முதுநாரை என்பது ஒரு இசை நூலாகும். தஞ்சை ஆபிரகாம் பண்டிதருக்கு கருணாமிர்த சாகரம் என்பது வரும். வி.கே. சூரிய நாராயண சாஸ்திரியாருக்கு மான விஜயம் என்பது வரும். கோமல் சுவாமிநாதனுக்கு தண்ணீர் தண்ணீர் என்பது வரும். முதுநாரை என்பதற்கு இசை நூல் என்பது வரும். ஸோ அடுத்ததாக வாவேச ஐயர் பார்த்தோம்னா மங்கையர்கரசியின் காதல் என்ற நூல் எழுதியவர் யாருன்னா வாவேச ஐயர் தான். புதுமை பித்தன் பார்த்தோம்னா கடவுளும் கந்தசாமி பிள்ளையும் என்ற நூல் எழுதியவர் யாருன்னா புதுமை பித்தன். கூப்பா ராஜகோபாலனுக்கு விடியுமா விடியுமா என்ற நூல் எழுதியவர் யாருன்னா கூப்பா ராஜகோபாலன். ராஜாம் கிருஷ்ணன் வந்து பார்த்தோம்னா குறிஞ்சித்தேன் என்ற ஒரு நூல் எழுதியிருப்பாங்க. வாவேசு ஐயருக்கு மங்கையர்கரசியின் காதல் என்பது வரும். புதுமை பித்தனுக்கு கடவுளும் கந்தசாமி பிள்ளையும் என்பது வரும். கூப்பா ராஜகோபாலனுக்கு விடியுமா என்ற நூல் வந்து எழுதியிருப்பார். ராஜாம் கிருஷ்ணன் வந்து குறிஞ்சித்தேன் என்ற ஒரு நூல் வந்து எழுதியிருப்பார். ஸோ அதுக்கடுத்ததான் அகிலன். அகிலன் வந்து பார்த்தோம்னா சித்திரப்பாவை என்ற வந்து நூல் வந்து எழுதியிருப்பார். அகிலன் வந்து சித்திரப்பாவை என்ற நூல் எழுதியிருப்பார். ஜெயகாந்தன் வந்து பார்த்தோம்னா சில நேரங்களில் சில மனிதர்கள் என்ற நூல் எழுதியவர் யாருன்னா ஜெயகாந்தன். அகிலனுக்கு சித்திரப்பாவை என்பது வரும். ஜெயகாந்தனுக்கு சில நேரங்கள் சில மனிதர்கள் என்ற நூல் வந்து எழுதியிருப்பார். அதுக்கடுத்ததாக கி. ராஜநாராயணன் வந்து கோபல்லபுரம். இந்த கோபல்லபுரம் என்ற நூல் எழுதியவர் யாருன்னா கி. ராஜநாராயணன் தான். அதுக்கடுத்ததாக கல்கி. கல்கி வந்து அலையோசை என்ற நூல் வந்து எழுதியிருப்பார். கல்கி வந்து அலையோசை என்ற ஒரு நூல் வந்து எழுதியிருப்பார். ஸோ அகிலனுக்கு சித்திரப்பாவை என்பது வரும். ஜெயகாந்தனுக்கு சில நேரங்கள் சில மனிதர்கள் என்பது வரும். ஸோ கி. ராஜநாராயணனுக்கு கோபல்லபுரம் என்பது வரும். கல்கிக்கு வந்து அலையோசை என்பது வரும். ஸோ அதுக்கடுத்து தான் சில நூல்களுடைய ஆசிரியர் அதனுடைய கருப்பொருள் வந்து கொடுத்துருப்பாங்க. சமுதாய முன்னேற்றம் யாருடைய நூல்களில் வெளிப்படும்னா ராஜாஜியுடைய நூல்களில் வெளிப்படும். சமுதாய முன்னேற்றம் என்பது ராஜாஜியுடைய நூல்களில் வெளிப்படும். குடும்ப வாழ்க்கையின் இன்ப துன்பங்களை கூறுவன யாருடைய நூல்களில் நமக்கு கூப்பா ராஜகோபாலன் இவருடைய நூல்களில் வந்து பார்த்தோம்னா குடும்ப வாழ்க்கையின் இன்ப துன்பங்கள் கூறுவதாக இருக்கும். அதுக்கடுத்ததாக வலுவான கொள்கைகள் யாருடைய நூல்களில் இருக்கும்னா சுந்தர ராமசாமி அவர்களுடைய நூல்களில் தான் இந்த வலுவான கொள்கைகள் வந்து இடம்பெற்றிருக்கும். அதுக்கடுத்ததாக புரட்சியான கருத்துக்கள் என்பது ரகுநாதன். ஸோ இவருடைய நூல்களில் இடம்பெற்றிருக்கும். புரட்சியான கருத்துக்கள் என்பது ரகுநாதன் இவருடைய நூல்களில் இடம்பெற்றிருக்கும். ஸோ சமுதாய முன்னேற்றம் என்பது ராஜாஜியுடைய நூல்களில் இருக்கும். குடும்ப வாழ்க்கையின் இன்ப துன்பங்களை கூறுவது எதுனா கூப்பா ராஜகோபாலனுடைய நூல்களாக இருக்கும். அதுக்கடுத்ததாக வலுவான கொள்கை என்பது சுந்தர ராமசாமி அவருடைய நூல்களில் இடம்பெறும். புரட்சியான கருத்துக்கள் என்பது ரகுநாதன் அவருடைய நூல்களில் இருக்கும்.
ஸோ அதுக்கடுத்ததான் மான விஜயம் என்ற நூல் எழுதியவர் யாருன்னா பரிதிமாற் கலைஞர் வந்து எழுதியிருப்பார். மான விஜயம் என்ற நூல் எழுதியவர் யாருன்னா பரிதிமாற் கலைஞர். மண்ணியல் சிறுதேர். மண்ணியல் சிறுதேர் என்ற நூல் எழுதியவர் யாருன்னா கதிரேசன் செட்டியார். மண்ணியல் சிறுதேர் என்ற நூல் எழுதியவர் யாருன்னா கதிரேசன் செட்டியார். மனோன்மணியம் யாருன்னா சுந்தரம் பிள்ளை வந்து எழுதியிருப்பார். மனோன்மணியம் யாருன்னா சுந்தரம் பிள்ளை வந்து எழுதியிருப்பார். அதுக்கடுத்து தான் நந்தனார் சரித்திரம். நந்தனார் சரித்திரம் என்பது கோபாலகிருஷ்ண பாரதி வந்து எழுதியிருப்பார். நந்தனார் சரித்திரம் என்பது கோபாலகிருஷ்ண பாரதி வந்து எழுதியிருப்பார். மானவிஜயம் என்பது பரிதிமாற் கலைஞருக்கு வரும். மண்ணியல் சிறுதேர் என்பது கதிரேச செட்டியார் என்பவருக்கு வரும். மனோன்மணியம் என்பது சுந்தரம் பிள்ளைக்கு வரும். நந்தனார் சரித்திரம் என்பது கோபாலகிருஷ்ண பாரதிக்கு வரும். ஸோ அதுக்கடுத்ததான் மானுடம் வெல்லும். ஸோ இந்த மானுடம் வெல்லும் என்ற நூல் எழுதியவர் யாருன்னா பிரபஞ்சன் வந்து எழுதியிருப்பார். மானுடம் வெல்லும் என்ற நூல் எழுதியவர் யாருன்னா பிரபஞ்சன். மெர்க்குரி பூக்கள் என்ற நூல் எழுதியவர் யாருன்னா பாலகுமரன். மெர்க்குரி பூக்கள் என்ற நூல் எழுதியவர் யாருன்னா பாலகுமரன். வேருக்கு நீர் என்ற நூல் எழுதியவர் யாருன்னா ராஜாம் கிருஷ்ணன் அவங்க தான் எழுதியிருப்பாங்க. குருதி புனல் என்ற நூல் எழுதியவர் யாருன்னா இந்திர பார்த்த சாரதி. குருதி புனல் என்ற நூல் எழுதியவர் யாருன்னா இந்திர பார்த்த சாரதி. மானுடம் வெல்லும் இந்த நூலின் ஆசிரியர் யாருன்னா பிரபஞ்சன். மெர்க்குரி பூக்கள் பாலகுமரனுக்கு வரும். வேருக்கு நீர் என்பது ராஜாம் கிருஷ்ணனுக்கு வரும். குருதி புனல் என்பது இந்திர பார்த்த சாரதிக்கு வரும். ஸோ அதுக்கடுத்ததாக வேங்கையின் மைந்தன். வேங்கையின் மைந்தன் வந்து பார்த்தோம்னா அகிலன். அகிலன் வந்து வேங்கையின் மைந்தன் என்ற நூல் எழுதியிருப்பார். துளசி மாடம் என்ற நூல் எழுதியவர் யாருன்னா நா பார்த்தசாரதி. துளசி மாடம் என்ற நூல் எழுதியவர் யாருன்னா நா பார்த்தசாரதி. அதுக்கடுத்ததாக ராஜபேரிகை. ராஜபேரிகை என்ற நூல் எழுதியவர் யாருன்னா சாண்டில்யன். ராஜபேரிகை என்ற நூல் எழுதியவர் யாருன்னா சாண்டில்யன். அதுக்கடுத்ததாக மகாநதி. மகாநதி என்ற நூல் எழுதியவர் யாருன்னா பிரபஞ்சன். மகாநதி என்ற நூல் எழுதியவர் யாருன்னா பிரபஞ்சன். ஸோ வேங்கையின் மைந்தன் என்பது அகிலனுக்கு வரும். துளசி மாடம் என்பது நா பார்த்தசாரதிக்கு வரும். ராஜபேரிகை என்பது சாண்டில்யன் என்பவருக்கு வரும். மகாநதி என்பது பிரபஞ்சனுக்கு வரும். ஸோ அதுக்கு அடுத்ததாக திருவிக்கா. திருவிக்கா வந்து இளமை விருந்து என்ற நூல் வந்து எழுதியிருப்பார். திருவிக்கா வந்து இளமை விருந்து என்ற நூல் எழுதியிருப்பார். மு. ராகவையங்கர் வந்து சேரன் செங்குட்டுவன் என்ற நூல் வந்து எழுதியிருப்பார். மு. ராகவையங்கர் வந்து சேரன் செங்குட்டுவன் என்ற ஒரு நூல் எழுதியிருப்பார். ரா. ராகவையங்கர் வந்து புவி 70 என்ற ஒரு நூல் வந்து எழுதியிருப்பார். ரா. ராகவையங்கர் வந்து புவி 70 என்ற ஒரு நூல் வந்து எழுதியிருப்பார். ஆறுமுக நாவலர் வந்து பைபிள் மொழிபெயர்ப்பு என்ற ஒரு நூல் வந்து எழுதியிருப்பார். ஆறுமுக நாவலர் வந்து பைபிள் மொழிபெயர்ப்பு என்ற ஒரு நூல் வந்து எழுதியிருப்பார். ஸோ திருவிக்கா என்பது இளமை விருந்துக்கு வரும். மு. ராகவையங்கருக்கு வந்து சேரன் செங்குட்டுவன் வரும். ரா. ராகவையங்கருக்கு வந்து புவி 70 என்பது வரும். ஆறுமுக நாவலருக்கு பைபிள் மொழிபெயர்ப்பு என்பது வரும். ஸோ அடுத்ததான் பண்டிதமணி கதிரேச செட்டியாருக்கு இந்த உதயண சரிதம் என்ற நூல் வந்து எழுதியிருப்பார். பண்டிதமணி கதிரேச செட்டியார் வந்து உதயண சரிதம் என்ற நூல் வந்து எழுதியிருப்பார். காசு பிள்ளை வந்து பழந்தமிழ் நாகரிகம் என்ற ஒரு நூல் வந்து எழுதியிருப்பார். காசு பிள்ளை வந்து பழந்தமிழ் நாகரிகம் என்ற நூல் எழுதியிருப்பார். மறைமலை அடிகள் வந்து இந்த அறிவுரை கொத்து என்ற ஒரு நூல் வந்து எழுதியிருப்பார்.
மறைமலை அடிகள் அறிவுரை கொத்து என்ற நூல் எழுதியிருப்பார். எஸ் வையாபுரி பிள்ளையை பொறுத்தவரைக்கும் காவிய காலம் என்ற நூல் எழுதியிருப்பார். எஸ் வையாபுரி பிள்ளை காவிய காலம் என்ற நூல் வந்து எழுதியிருப்பார். ஸோ அந்த பண்டிதமணி கதிரேச செட்டியாருக்கு வந்து இந்த உதயண சரிதம் என்ற நூல் வரும். ஸோ காசு பிள்ளைக்கு வந்து பார்த்தோம்னா பழந்தமிழ் நாகரிகம் என்பது வரும். மறைமலை அடிகளுக்கு அறிவுரை கொத்து என்பது வரும். எஸ் வையாபுரி பிள்ளைக்கு காவிய காலம் என்பது வரும். ஸோ அடுத்ததாக கோவி மணிசேகர். இவர் வந்து யாகசாலை என்ற நூல் வந்து எழுதியிருப்பார். கோவை மணிசேகர் வந்து யாகசாலை என்ற நூல் வந்து எழுதியிருப்பார். பாலகுமரன் வந்து இரும்பு குதிரை என்ற ஒரு நூல் வந்து எழுதியிருப்பார். பாலகுமரன் வந்து இரும்பு குதிரை என்ற நூல் வந்து எழுதியிருப்பார். ராஜாம் கிருஷ்ணன் பொறுத்தவரைக்கும் வேருக்கு நீர் என்ற நூல் வந்து எழுதியிருப்பார். ராஜாம் கிருஷ்ணன் வந்து வேருக்கு நீர் என்ற ஒரு நூல் வந்து எழுதியிருப்பார். இந்திர பார்த்தசாரதி வந்து குருதி புனல் என்ற ஒரு நூல் வந்து எழுதியிருப்பார். இந்திர பார்த்தசாரதி குருதி புனல் என்ற நூல் வந்து எழுதியிருப்பார். ஸோ கோவி மணிசேகருக்கு யாகசாலை என்பது வரும். பாலகுமரனுக்கு இரும்பு குதிரை என்பது வரும். ராஜாம் கிருஷ்ணனுக்கு வேருக்கு நீர் என்பது வரும். இந்திர பார்த்தசாரதிக்கு குருதி புனல் என்பது வரும். ஸோ அதுக்கடுத்ததான் டாக்டர் மு வரதராசனாரை பொறுத்தவரைக்கும் அகல் விளக்கு என்ற நூல் வந்து எழுதியிருப்பார். டாக்டர் மூவா பொறுத்தவரைக்கும் அகல் விளக்கு என்ற நூல் வந்து எழுதியிருப்பார். அதுக்கடுத்ததான் உமாச்சந்திரன். ஸோ உமாச்சந்திரன் என்பது பார்த்தோம்னா இந்த முள்ளும் மலரும் என்ற நூல் வந்து எழுதியிருப்பாங்க. உமாச்சந்திரன் வந்து முள்ளும் மலரும் என்ற நூல் வந்து எழுதியிருப்பாங்க. அதுக்கடுத்ததான் சூரியகாந்தன். சூரியகாந்தன் வந்து மானாவாரி மனிதர்கள் என்ற நூல் வந்து எழுதியிருப்பார். சூரியகாந்தன் வந்து மானாவாரி மனிதர்கள் என்ற நூல் எழுதியிருப்பார். கிருஷ்ணமணியை பொறுத்தவரையிலும் வேர்கள் என்ற ஒரு நூல் வந்து எழுதியிருப்பாங்க. கிருஷ்ணமணி வந்து வேர்கள் என்ற நூல் வந்து எழுதியிருப்பாங்க. ஸோ டாக்டர் மு வரதராசனருக்கு அகல் விளக்கு என்பது வரும். உமாச்சந்திரன் அவங்களுக்கு வந்து முள்ளும் மலரும் என்பது வரும். சூரியகாந்தனுக்கு மானாவாரி மனிதர்கள் என்பது வரும். கிருஷ்ணமணிக்கு வேர்கள் என்பது வரும். ஸோ அதுக்கு அடுத்ததாக கண்ணீர் பூக்கள் என்ற நூலுக்கான ஆசிரியர் வந்து மு மேத்தா வருவார். கண்ணீர் பூக்கள். ஸோ இங்கே ஆப்ஷன் வந்து கொஞ்சம் மிஸ்டேக்காக இருக்கும். ஸோ கண்ணீர் பூக்கள் என்ற நூலின் ஆசிரியர் வந்து மு மேத்தா என்பவர் வருவார். இன்னொரு தேசிய கீதம் இது வந்து வைரமுத்து வந்து எழுதியிருப்பார். இன்னொரு தேசிய கீதம் என்ற நூல் எழுதியவர் யாருன்னா வைரமுத்து. ஊசிகள் என்ற நூல் எழுதியவர் யாருன்னா மீரா வந்து எழுதியிருப்பாங்க. பால் வீதி என்ற நூல் எழுதியவர் யாருன்னா அப்துல் ரஹ்மானுக்கு வரும். கண்ணீர் பூக்கள் என்ற நூல் எழுதியவர் யாருன்னா மு மேத்தா. அதுக்கடுத்ததாக இன்னொரு தேசிய கீதம் இந்த நூல் எழுதியவர் யாருன்னா வைரமுத்து வந்து எழுதியிருப்பார். இன்னொரு தேசிய கீதம் என்ற நூல் எழுதியவர் யாருன்னா வைரமுத்து. அதுக்கடுத்ததாக ஊசிகள். ஊசிகள் வந்து பார்த்தோன்னா மீ ராஜேந்திரன் வந்து பார்த்தோன்னா எழுதியிருப்பார். அதாவது மீரா. ஊசிகள் என்ற நூல் எழுதியவர் யாருன்னா மீரா வந்து எழுதியிருப்பாங்க. அதுக்கடுத்ததாக பால் வீதி. பால் வீதி என்ற நூல் எழுதியவர் யாருன்னா அப்துல் ரஹ்மான் வந்து எழுதியிருப்பார். பால் வீதி என்ற நூல் எழுதியவர் யாருன்னா அப்துல் ரஹ்மான். கண்ணீர் பூக்கள் என்பது மு மேத்தாக்கு வரும். இன்னொரு தேசிய கீதம் என்பது வைரமுத்துக்கு வரும். ஊசிகள் என்பது மீராக்கு வரும். பால் வீதி என்பது அப்துல் ரஹ்மானுக்கு வரும். ஸோ அதுக்கு அடுத்ததாக வேருக்கு நீர் என்ற புதினத்தின் ஆசிரியர் வந்து வளர்மதி கிடையாது. ஸோ அங்கே வந்து ராஜாம் கிருஷ்ணன் சொல்லிட்டு வந்திருக்கணும். வேருக்கு நீர் என்ற புதினத்தின் ஆசிரியர் யாருன்னா ராஜாம் கிருஷ்ணன்.
நாகூர் ரூமி எழுதிய நாவலின் பெயர் பார்த்தோம்னா கப்பலுக்கு போன மச்சான். ஸோ அந்த கப்பலுக்கு போன மச்சான் என்ற நூல் எழுதியவர் யாருன்னா நாகூர் ரூமி. அதுக்கடுத்ததாக மங்கையர்க்கரசியின் காதல் என்ற சிறுகதை தொகுப்பில் இடம்பெற்றுள்ள சிறுகதைகளில் தமிழின் முதல் சிறுகதை என போற்றப்படும் சிறுகதை எதுனா குளத்தங்கரை அரசமரமாகும். மங்கையர்க்கரசியின் காதல் என்ற சிறுகதை தொகுப்பில் இடம்பெற்றுள்ள சிறுகதைகளில் தமிழின் முதல் சிறுகதை என போற்றப்படும் சிறுகதை எதுனா குளத்தங்கரை அரசமரம் தான். ஸோ தமிழின் முதல் சிறுகதை எதுனா குளத்தங்கரை அரசமரம். மீசைக்கார பூனை என்ற நூலின் ஆசிரியர் வந்து பாவண்ணன் வந்து வருவார். மீசைக்கார பூனை என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னா பாவண்ணன். ஸோ அதுக்கடுத்து தான் கீழ்கண்டவற்றுள் சு சமுத்திரம் படைப்புகள் மட்டும் தேர்வு செய்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சு சமுத்திரம் எழுதிய நூல்கள் எதுன்னு பார்த்தோம்னா வாடாமல்லி, பாலைப்புறா, மண் சுமை, தலைப்பாகை இதெல்லாம் யார் எழுதியிருப்பாருன்னா சு சமுத்திரம் என்பவரை எழுதியிருப்பார். வாடாமல்லி, பாலைப்புறா, மண் சுமை, தலைப்பாகை இந்த நூல்கள் எல்லாம் எழுதியவர் யாருன்னா சு சமுத்திரம். அதுக்கடுத்ததாக பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. எழுத்தாளர் ராஜாம் கிருஷ்ணனின் சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல் எதுனா வேருக்கு நீர். ஸோ ராஜாம் கிருஷ்ணன் அவங்களுடைய சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல் எதுனா வேருக்கு நீர் ஆகும். கால் முளைத்த கதைகள் என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னா எஸ் ராமகிருஷ்ணன். கால் முளைத்த கதைகள் என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னா எஸ் ராமகிருஷ்ணன். காந்தி மகான் கதை என்ற இசை நூலின் ஆசிரியர் வந்து கொத்தமங்கலம் சுப்பு. காந்தி மகான் கதை என்ற இசை நூலின் ஆசிரியர் யாருன்னா கொத்தமங்கலம் சுப்பு. ஸோ அடுத்ததான் கீழ்கண்டவற்றுள் எது கவிஞர் தேனரசன் படைப்பு இல்லைன்னு கேட்டிருக்காங்க. அப்போ தேனரசன் எழுதிய நூல் எதுன்னு பார்த்தோம்னா மண்வாசல், பெய்து பழகிய மேகம், வெள்ளை ரோஜா இதெல்லாம் வந்து தேனரசன் வந்து எழுதியிருப்பார். ஸோ இந்த மழை பற்றிய பகிர்தல்கள் இது வந்து சே பிருந்தா வந்து எழுதியிருப்பாங்க. மழை பற்றிய பகிர்தல்கள் என்பது சே பிருந்தா எழுதிய நூலாக இருக்கும். மீதி இருக்கக்கூடிய அந்த வெள்ளை ரோஜா, பெய்து பழகிய மேகம், மண்வாசல் இது எல்லாமே தேனரசன் வந்து எழுதியிருப்பார். அதுக்கடுத்தா வாழும் வள்ளுவம் என்ற நூலின் ஆசிரியர் வந்து வாசே குழந்தைசாமி. வாழும் வள்ளுவம் என்ற நூலின் ஆசிரியர் பார்த்தோம்னா வாசே குழந்தைசாமி வருவார். அதுக்கடுத்ததாக வானம் வசப்படும் என்ற நூலின் ஆசிரியர் வந்து பிரபஞ்சன் வருவார். வானம் வசப்படும் என்ற நூலுக்கான ஆசிரியர் பிரபஞ்சன். வேலி எனும் சிறுகதையின் ஆசிரியர் வந்து ராஜாம் கிருஷ்ணன் வந்து வருவாங்க. வேலி என்ற சிறுகதையின் ஆசிரியர் யாருன்னா ராஜாம் கிருஷ்ணன். ஸோ அதுக்கடுத்தா இதில் எது தவறுன மாதிரி கேட்டிருக்காங்க. தமிழர் நாகரிகமும் பண்பாடும் என்ற நூலுக்கான ஆசிரியர் ஆ தட்சிணாமூர்த்தி தான். தமிழர் நாகரிகமும் பண்பாடும் என்ற நூலுக்கான ஆசிரியர் ஆ தட்சிணாமூர்த்தி, அது வந்து சரிதான். தமிழர் சால்பு சு வித்யானந்தன் தான் எழுதியிருப்பார். தமிழர் சால்பு என்ற நூலின் ஆசிரியர் சு வித்யானந்தம். தொல்லியல் நோக்கில் சங்ககாலம், ஸோ இது வந்து கா ராஜன் தான் வருவார். தொல்லியல் நோக்கில் சங்ககாலம் என்பது கா ராஜனுக்கு தான் வரும். அதுக்கடுத்து தான் தமிழக வரலாறும் தமிழர் பண்பாடும், இது வந்து கா ரத்தினத்திற்கு வந்து வராது. தமிழக வரலாறும் தமிழர் பண்பாடும் என்பது மா ராசமாணிக்கனார் வந்து எழுதியிருப்பார். ஸோ அப்போ இங்கே வந்து மாற்றிருக்காங்க. ஸோ இதுதான் இதில் மிஸ்டேக்கு. தமிழக வரலாறும் தமிழர் பண்பாடும் என்பது மா ராசமாணிக்கனார் வந்து எழுதியிருப்பார். அதுக்கடுத்ததாக கிழிசல். கிழிசல் என்ற சிறுகதையின் ஆசிரியர் வந்து நாஞ்சில் நாடன் வந்து எழுதியிருப்பார். கிழிசல் என்ற நூல் எழுதியவர் யாருன்னா நாஞ்சில் நாடன்.
சட்டை என்ற சிறுகதை எழுதியவர் யாருன்னா ஜெயகாந்தன். சட்டை என்ற நூல் எழுதியவர் யாருன்னா ஜெயகாந்தன் தான் எழுதியிருப்பார். அன்னபூரணி என்ற புதினத்தின் ஆசிரியர் வந்து க. சச்சிதானந்தன். அன்னபூரணி என்ற புதினத்தின் ஆசிரியர் வந்து க. சச்சிதானந்தன் வந்து வருவார். அதுக்கடுத்ததாக புகைப்பழக்கத்தை கதைக்கருவாக கொண்ட மெல்ல மெல்ல மர என்ற சிறுகதையின் ஆசிரியர் யாருன்னா லட்சுமி ஆகும். புகைப்பழக்கத்தை கதைக்கருவாக கொண்ட மெல்ல மெல்ல மர என்ற சிறுகதையின் ஆசிரியர் யாருன்னா லட்சுமி வந்து வருவாங்க. ஸோ அதுக்கடுத்ததாக பொருந்தாத நூலை கண்டறிகன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. புதுமை பித்தனால் எழுதப்படாத நூல் எது என கண்டறிகன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ மீதி இருக்கிறது எல்லாமே புதுமை பித்தன் வந்து எழுதியிருப்பார். ஸோ சாப விமோசனம், பொன்னகரம், கல்யாணி இது எல்லாமே வந்து புதுமை பித்தன் எழுதிய நூல்கள் தான். ஸோ இந்த முள்ளும் ரோஜாவும் இந்த நூல் எழுதியவர் யாருன்னா நா. பிச்சமூர்த்தி வந்து எழுதியிருப்பார். முள்ளும் ரோஜாவும் என்ற நூல் வந்து நா. பிச்சமூர்த்தி எழுதியிருப்பார். மீதி இருக்கக்கூடிய இந்த கல்யாணி, பொன்னகரம், சாப விமோசனம் இது எல்லாமே புதுமை பித்தன் வந்து எழுதியிருப்பார். ஸோ அதுதான் சிறுகதைகள் ஆசிரியர் வந்து பொருத்துதலிருந்து கேட்ட கொஷின்ஸ் எல்லாமே பார்த்து முடிச்சிட்டோம். ஸோ அடுத்த ஒரு டாப்பிக்கில் பார்ப்போம்.